கொத்து கொத்தா கத்திரிக்காய் சாதத்தில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? எண்ணெய் காய வச்சுங்க, நல்லா ருசியாக இருக்குதுங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக என் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு மூணு, பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல், கறிவேப்பிலை, அது கூடவே நல்லா பழுத்த மூணு தக்காளி. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய் திருவள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தொழுவி கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாங்க கேஸு. இது கொஞ்ச நேரம் ஆறின பிற்பாடு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கின அதே கடாயே வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிடுச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு அது கூட பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு நாலு பூ பல் எடுத்து நெருக்கி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு அந்த மசாலா அரைச்சி செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. அதே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னா திரும்ப செய்யலான்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னாவே. அதை கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்குறோம் குழம்பு மிளகாய் பொடி, அதை போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு ஒரு கலர் கலர்லாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாலாம் மிளகா பொடி, உப்பு இதெல்லாம் கத்திரிக்காயில் ஊறணும். அது வெளியே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க இதை. இப்போ ஒரு எலுமிச்சை மழை சைஸுக்கு நம்ம புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துங்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நம்ம எல்லாம் வதக்கி அரைச்சி வச்ச மசாலாவை இது கொஞ்சம் ஒருபாடு சேர்த்துக்கலாம். அதில் நம்ம மிக்சியில் அரைச்சி அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கணும். ஜார் கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் இந்த க குழம்ப தொழி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மண் பாத்திரத்தில் செய்கிறோம், அது அடி பிடிச்சிடும். கத்திரிக்காய் அப்படியே கரையாது முழுசாக இருக்குது பாருங்கள். இது போல் கட் பண்ணி போடுங்க. மேல் காம்பு வச்சு மேல் காம்பு வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. காயும் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம சாதம் சுட சுட போட்டுக்கின்னு இதை எண்ணெய் கத்திரிக்காய் காய் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.